நண்பர்கள் யாவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு சின்ன சிறுகதையை உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதாவது இதுவும் என்னோட கதை தான், ஆனால் ஓவியங்கள் வந்து செயற்கை நுண்ணறிவுடையது. வாங்க கேளுங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா அப்படிங்கிறத குறித்து சொல்லுங்க. வாங்க கதை பேசலாம். அந்த நகரம் ஒரு அழிந்து போன நகரம், கடற்கரையின் அருகில் இருக்கிற நகரம். தண்ணீர் உள்ளே புகுந்ததுனால அந்த நகரம் முழுவதுமே கிட்டத்தட்ட முழங்கால் அளவுக்கான தண்ணீர் இருக்கும். இந்த உலகமும் பார்க்கறதுக்கு உயிர்ப்பாக இருக்கிற மாதிரி தெரியல. இது ஒரு அழிந்து போன உலகம். அங்கே இரண்டு நபர்கள், ஒன்று இயந்திர மனிதன், ஒன்று ஒரு பெண்மணி. கையில் துப்பாக்கி வச்சிருக்கிறா. ரொம்பவுமே ஆர்வத்தோடையும் ரெண்டாவது ஒரு வகையான தேடலோடையும் அவ அந்த தண்ணியில் ஓடி வருகிறாள். அவ பின்னாடி அவளுக்கு துணையா அந்த எந்திர மனிதன் வருகிறான். அப்பா அந்த இயந்திர மனிதன் கையை நீட்டி முன்னாடி காட்டுறான். அங்கே தான் வாம்கோல் உருவாகிறதுக்கு முன்னாடி ஏற்படுகிற தாக்கத்திற்கான சமிக்கை தெரியுது. அங்கே தான் வாம்கோல் உருவாக போகுது, நாம எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறான். உடனே அந்த பெண்மணி துப்பாக்கி கையில் நேராக எடுத்து பிடிச்சிக்கிறா. அதில் ஸ்கோப்பை மாட்டி யார் வந்தாலும் சரி ஒரு கை பார்த்துருவோம் அப்படின்னு அவள் நிற்கிறா. அப்போ வாம்கோல் உருவாகுது. அது வழியாக ஒரு பதினேழு பதினாறு இந்த வயது மதிக்கத்தக்க ஒரு பெண் முறையான பாதுகாப்பு உடையுடன், அதாவது விண்வெளி உடை மாதிரியான முறையான பாதுகாப்பு உடையுடன் அந்த வாம்கோல்லேருந்து வெளியே வருகிறாள். வாம்கோல்லேருந்து வெளியே வரக்கூடியவளை பார்த்து துப்பாக்கி வச்சிருக்கக்கூடிய பெண்மணி சொல்கிறா, போன முறை நீங்கள் வந்தபோது என்னோட குழந்தைய தூக்கிட்டு போயிட்டுங்க. என்னோட குழந்தை எங்கே? அவளை என்கிட்ட திருப்பி கொடுத்துருங்க, இல்லைன்னா நான் உன்னை சுட்டுடுவேன் அப்படின்னு சொல்கிறா. அப்போ அந்த வாம்கோல் வழியாக வந்த அந்த பெண்மணி ரொம்பவுமே ஆணவமாக பேசுகிறா. ரொம்ப ஆடாத, உன்னால் ஒன்றத்தையும் பிடுங்க முடியாது. இந்த ஒட்டுமொத்த பேரண்டத்திலையும் ஒவ்வொரு நிகழ்வையும் எங்களால் கட்டுப்படுத்த முடியும் அப்படின்னு அவ சொல்கிறா. அதற்கு துப்பாக்கி வச்சிருக்கிற பெண்மணி, என்ன உளர்ற, எப்படி ஒட்டுமொத்த பேரண்டத்தையும் ஒன் உங்களால் கட்டுப்படுத்த முடியும் அப்படின்னு கேட்குறா. அதற்கு அந்த ஸ்பேஸ் சூட்டில் இருக்கக்கூடிய, அதாவது அந்த வாம்கோல் வழியாக வந்த பெண்மணி சொல்கிறா, ஏன்னா இந்த பேரண்டம் ஒன்றும் இணை பேரண்ட வரிசையில் இருக்கக்கூடிய பேரண்டம் கிடையாது. இது நாங்கள் எங்களுடைய தேவைக்காக உருவாக்குனது. அதாவது உன்னுடைய மகளை உருவாக்க தான் இந்த பேரண்டத்தையே உருவாக்கணும். ஸோ அவளை இப்போ நாங்கள் எடுத்துக்கிட்டும் போயிட்டோம். இனி உங்களுடைய தேவை எங்களுக்கு கிடையாது. உங்களை பார்த்தா எனக்கு எப்படி தோணுது தெரியுமா? விளக்கு வெளிச்சத்தின் முன்னாடி அந்த விளக்கு வெளிச்சம் என்னன்னே அறியாமல் சுற்றிக்கிட்டு திரியிறீங்களே வெட்டில் பூச்சி, ஸோ அந்த மாதிரியான ஒன்றா தான் எனக்கு தெரிகிறது அப்படின்னு அவ அடையாளப்படுத்துறா. அப்போ அந்த இயந்திர மனிதன் அந்த பெண்மணியை பார்த்து கேட்குறான், எப்படி ஒரு பேரண்டத்தை உங்களால் உருவாக்க முடியும், அது சாத்தியமே இல்லையே அப்படின்னு கேட்குறான். அதற்கு அந்த வாம்கோல் வழியாக வந்தவ சொல்கிறா, உங்களுக்கு என்ன படிப்பு? ஆற்றலை ஆக்கவோ அழிக்கவோ முடியாதுங்கிறது படிப்பு. ஆனால் எங்களுக்கு எங்களுடைய நாகரிக வளர்ச்சிக்கு ஆற்றலை ஆக்க முடியும், அழிக்க முடியும், மறு உருவாக்கம் செய்ய முடியும், வேற ஒரு நிலையாக மாற்ற முடியும். நாங்கள் எதை வேணால் செய்வோம். ஏன்னா நாங்கள் உயர்மட்ட அறிவு நிலை பெற்ற ஒரு நாகரிக அமைப்பை கொண்ட சமூகம் அப்படின்னு அடையாளப்படுத்துகிறா. இதை கேட்ட உடனே நம்ம துப்பாக்கி வச்சிருக்கிற பெண்மணி, இல்லை நீ சொல்கிறது பொய், அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது, அந்த அளவுக்கு வளர்ச்சி அடைய முடியாது அப்படின்னு அவ சொல்கிறா. அதற்கு இந்த ஸ்பேஸ் சூட் அணிந்த பெண்மணி, வளர்ச்சி அடைய முடியாதுங்கிறது உங்களுடைய புரிதல். எல்லாமே தற்காலிக அறிவியல நிலையான அறிவியல்னு நினைக்கிறீங்க. தற்காலிக அறிவியல் நிறையா நிலையான அறிவியல் கிடையாது. புரிதல் ஏற்பட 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 அறிவியலுடைய தன்மையும் மாறிக்கிட்டே இருக்கும். அதை புரிஞ்சு நடந்துக்கணும். ஒரு குறிப்பிட்ட கட்டத்தில் ஆற்றல் என்பது என்ன, அது எப்படி இயங்குது, அது எப்படி உருவாகுது, அதனுடைய அடிப்படை என்ன அப்படின்னு புரிந்து கொள்ளும் போது ஆற்றலை ஆக்கவும் முடியும், அழிக்கவும் முடியும் அப்படின்னு அந்த வாம்கோல் வழியாக வந்தவ சொல்கிறா. சொல்லிட்டு ஒரு வகையான பச்சை மாதிரியான உருண்டை எடுத்து அப்படியே பறக்க விடுறா. அது அப்படியே மெல்ல பறக்குது. அதில் ஒரு பச்சை வெளிச்சம் அங்கே பரவுது. அந்த பச்சை வெளிச்சத்தை பார்த்து நம்ம துப்பாக்கி வந்திருக்கிற பெண்மணிக்கும் இயந்திர மனிதனுக்கும் பெரிய அதிர்ச்சி. இது ஏதோ வில்லங்கம், இது நிச்சயமாக நல்ல விஷயம் கிடையாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறாங்க. உடனே அந்த வாம்கோல் வழியாக வந்தவளை பார்த்து, என்ன இது, நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வேகமாக கத்துறாங்க. அப்போ அந்த வாம்கோல் வழியாக வந்த பெண்மணி சொல்கிறா, இதுதான் உங்கள் பேரண்டத்துடைய முடிவு, நான் போயிட்டு வரேன் அப்படின்ட்டு அவ திரும்ப, இல்லை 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 போயிட்டு வரேன்னு சொல்லக்கூடாது இல்லை, ஏன்னா வரத்துக்கு தான் இந்த பேரண்டமே இருக்க போகிறது இல்லையே, இது இருந்ததுக்கான எந்த தடையும் இருக்க போகிறது இல்லையே, அதனால போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ வாம்கோல் வழியாக அந்தாண்ட போயிடுறா. அந்த வாம்கோலும் மூடிக்குது. இது என்ன பச்சை உருண்டை அப்படின்னா அந்த இயந்திர மனிதன் அதை புரிந்து கொள்ள முற்படுறான். ரெண்டு பேருமே புரிந்து கொள்ள தான் முற்படுறாங்க. இது என்னது, இது என்ன பண்ண போகுது அப்படின்ட்டு. மெல்ல மெல்ல அந்த பச்சை வெளியம் நல்லா ஒளிருது. சடாருன்னு அது அங்கே இருக்கிற விஷயங்களை உள்வாங்க தொடங்குது. உள்வாங்கிறதுனா என்ன, எல்லாத்தையுமே உள்வாங்குது. குறிப்பாக இயந்திர மனிதனை, அந்த துப்பாக்கி வச்சிருக்கிற பெண்மணியை, அந்த கட்டிடங்களை, அப்புறம் அந்த பூமியை, அப்புறம் இந்த பால்வழி அண்டத்தை அப்படின்னு அந்த பச்சை உருண்டை ஒட்டுமொத்த பேரண்டத்தையும் உள்வாங்கி காணாமல் போகிறது. இந்த பேரண்டம் இருந்ததற்கான எந்த தடயமும் இல்லை. அந்த அவங்க கதை சொல்லையே இந்த தரவுகளை நான் எங்கே எடுத்தேன்னு நினைக்கிறீங்க? ஒரு ஐந்தாம் நிலை நாகரிகத்தை கடந்து எடுத்தேன். அது என்ன ஐந்தாம் நிலை அப்படின்னு கேட்குறீங்களா? உங்களுக்கு தெரியும், இந்த கடாஷிவ் அப்படிங்கிற ஒரு மூன்று நிலை நாகரிகங்களுக்கான ஒரு அளவுகோலை கொடுத்துருக்கிறாரு. முதல் நிலை என்பது பூமி அளவிலான முழு ஆற்றலையும் கட்டுப்படுத்தும். இரண்டாவது நிலை அந்த சூரிய குடும்பத்தையே ஒட்டுமொத்தமாக கட்டுப்படுத்தும். மூன்றாவது நிலையானது அங்கே இருக்கக்கூடிய கேலக்சியை கட்டுப்படுத்தும். ஸோ இதை சொல்லியிருக்கிறாரு. ஆனால் அடுத்த கட்டமாகவும் இதை எடுத்துகிட்டு போயிருக்கிறாங்க. நான்காவது கட்டத்தில் இருக்கிறவங்க ஒட்டுமொத்த பேரண்டத்தையும், ஐந்தாவது கட்டத்தில் இருக்கிறவங்க இணை பேரண்டங்களையும் கட்டுப்படுத்தக்கூடியவள இருப்பாங்கன்னு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு நாகரிகத்துக்கிட்ட தான் இந்த தகவலை எடுத்தேன். ஆனால் இந்த தகவலானது அந்த நாகரிகத்தை பற்றினது கிடையாது. அந்த நாகரிகம் இன்னொரு நாகரிகத்தை பற்றி திருட்டுத்தனமாக பெற்ற தகவல். அந்த இன்னொரு நாகரிகம் தான் ஆறாம் நிலையில் இருக்கக்கூடியது. அது ஆற்றலை ஆக்கவும் அழிக்கவும் தெரிஞ்சது. ஒரு பேரண்டத்தை உருவாக்கி அழிக்கக்கூடிய அளவுக்கான வல்லமை பொருந்தியது. ஸோ அந்த பேரண்டத்தை பற்றி இவங்க திருடி வச்சிருந்த தகவலை தான் உங்களுக்கு எடுத்து நான் சொல்லியிருக்கிறேன். ஆனால் உண்மையிலேயே அவங்க எதுக்காக அதை உருவாக்குனாங்க, எதுக்காக அழிச்சாங்க அப்படிங்கிறதெல்லாம் என்னுடைய புரிதலுக்கு உட்பட்டதில்லை. ஒருவேளை வருங்காலத்தில் வரவங்க புரிஞ்சிக்கலாம். சரி நண்பர்களே, உங்களுக்கு இந்த காணொலி பிடிச்சிருந்தா அந்த லைக்குங்கிறத பண்ணுங்க, ரெண்டாவது கருத்துங்கிறத சொல்லுங்கள், மூணாவது பகிருங்க, அது ரொம்பவுமே நல்ல விஷயமா எனக்கு தெரிகிறது. நான்காவதாக சப்ஸ்கிரைப், ஆ அதை பண்ணுங்க, அது நல்லாயிருக்கும். சரி, மீண்டும் ஒரு சுவையான காணொலி சந்திக்க வரேன். அதுவரை நன்றி, வணக்கம்.